அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழ் பகுதி ஆவில் இலக்கணம் பார்த்துருந்தோம். இரண்டாவதாக இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் அறநூல்கள் முதலாவதாக நாலடியார் பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியில் அடுத்ததாக உள்ள நான்மணிக்கடிகையை காணலாம். நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் நாகனார். அது அவருடைய இயற்பெயர். அப்போ அவருடைய முழு பெயர் என்ன அப்படின்னா விளம்பி நாகனார். இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. ஊர் பெயர் விளம்பி, அதனால் இயற்பெயர் நாகனார் சேர்ந்து இவருடைய பெயர் விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்றோம். இவருடைய சமயம் வைணவம். இப்பாடல் வந்து பாவகை வந்து வெண்பா. பாடல்கள் மொத்தம் நூத்தி ஆறு பாடல்கள் இருக்கும். அதுல நூத்தி நான்கு பாடல்களும் இரண்டு கடவுள் வாழ்த்தும் இருக்கும். நான்மணி கடிகை எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படின்னா நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். கடிகை என்றால் துண்டு, அதாவது பீஸ், பகுதி, கட்டுவடம், ஆபரணம், நாழிகை, கரகம், தோல்வளை அப்படின்னு பொருள். கடிகை என்பது துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாழிகை, கரகம், தோல்வளை அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஒவ்வொரு பாட்டும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்களை கூறும். இந்த நான்மணிக்கடிகையை ஜி யு போப் அவங்க ரெண்டு பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். எந்தெந்த பாடல்னா ஏழாவது பாடலையும் நூறாவது பாடல் ஆகிய ரெண்டு பாடலை மட்டும் ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது இந்த நான்மணிக்கடிகை. கடவுள் வாழ்த்து பாடலில் திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளது. நூலில் வடமொழி கலப்பு அதிகம். இந்த நான்மணி கடிகையில வந்து வடமொழி கலப்பு அதிகமா இருக்கு. இதோடைய புகழ்பெற்ற பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா மனைக்கு விளக்கம் மடவாள், யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, தனக்கு பாழ் கற்றறிவில்லா உடம்பு, மழையின்றி மாநிலத்தார்க்கில்லை, நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், இளமை பருவத்து கல்லாமை குற்றம் அப்படிங்கிறது தான் இந்த நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல் வரிகள். அடுத்ததாக அறநூல்களில் மூன்றாவதாக நாம பார்க்க இருக்கிறது பழமொழி நானூறு. இதோடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். குடிப்பெயர் பார்த்தோம் அப்படின்னா அரையன் அப்படிங்கிறது குடிப்பெயர், அதாவது அரசன் அப்படின்னு பொருள்படும். அரையன் என்றால் அரசன் என்று பொருள்படும். இவருடைய சமயம் வந்து சமணம். ஊர் பார்த்தோம் அப்படின்னா முன்றுறை, ஆனா பேரு அரையன், சேர்ந்துதான் நம்ம என்ன சொல்றோம் முன்றுறை அரையனார் அப்படிங்கிறது. இந்த முன்றுறை அப்படிங்கிற ஊர் வந்து பாண்டிய நாட்டில் உள்ளது. இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. நூலுடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டு. ஆசிரியரின் காலம் நான்காம் நூற்றாண்டு, நூலின் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இப்பாடல்ல மொத்தம் முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்கு. மொத்த பாடல்கள் நானூறு பாடல்களும் ஒரு கடவுள் வாழ்த்தும் உள்ளது.
பா வகை பார்த்தோம் அப்படின்னா வெண்பா. இந்த பழமொழி நானூறுடைய சிறப்பு பெயர் என்னென்ன அப்படின்னா மூதுரை, உலக வசனம், முதுமொழி அல்லது முதுசொல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முதுமொழி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான் முதுமொழி அப்படின்னு கூப்பிட்டிருப்பாரு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு இலக்கியம் தொடர்பான பழமொழி இருக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதி நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னா இந்த பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் முப்பெரும் அறநூல்கள் அப்படின்னு எதை எதை சொல்றாங்க அப்படின்னா முதலில் திருக்குறள், அடுத்தது நாலடியார், அடுத்ததாக பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் சங்ககாலம் பற்றி மிகுதியாக வரலாற்று குறிப்புகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா இந்த பழமொழி நானூறுல தான். பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூறில் தான் வருகிறது. இந்த நூலை பதிப்பித்தவர் செல்வசேகர முதலியார். பழமொழிக்கென அமைந்த முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா அது இந்த பழமொழி நானூறு தான். பாடப்பகுதியில் உள்ள பாடல் வரிகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அகுதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறது பழைய பாடப்புத்தகத்தில் உள்ள ஒரு பாடல் வரிகள். ஆற்றுணா அப்படின்னா ஆஹ் கற்று கற்றவனுக்கு கட்டுசோறு தேவையில்லை அப்படிங்கிறது சொல்றது தான் இந்த பொருள் பழமொழி சொல்றோம். இதில் உள்ள பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுசோறு தேவையில்லை என்று பொருள். இரண்டாவதாக உள்ள பாடல் பார்க்கிறோம். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரிமட மகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்று உரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது தான். இந்த பாட்டுடைய பழமொழியுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒன்றுமில்லாத வீடு ஏதும் இல்லை, அதுதான் ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது இந்த பாடலில் அமைந்துள்ள பழமொழி. இந்த பாடலின் பழமொழியின் பொருள் என்னன்னா ஒன்றுமில்லாத வீடு என்று ஏதும் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்ததாக புகழ்பெற்ற பழமொழிகள், பாடலில் உள்ள புகழ்பெற்ற வரிகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கற்றலின் கேட்டல் நன்று, தனி மரம் காடாதல் இல், நுணலும் தன் வாயார் கெடும், பாம்பறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது இதில் உள்ள பாடல் வரிகள். அடுத்த காணொலியில் முதுமொழி காஞ்சி மற்றும் பிற பிற நூல்களை காணலாம். நன்றி, வணக்கம்.